அனைத்து தமிழ் மாணவர்களுக்கும் வணக்கம். இன்று நாங்கள் வந்து தமிழில் தமிழ் நெடுங்கணக்கு, தமிழ் நெடுங்கணக்கு என்று சொன்னால் தமிழில் உள்ள எழுத்துக்களின் எண்ணிக்கை எல்லாம் எப்படி வருகிறது, எவ்வாறு வருகின்றது என்றதை பற்றிய விளக்கத்தை தான் நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். ஏன்னு சொன்னால் கன பேர் வந்து பாடமாக்கி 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 எழுதுறது, அது பாடமாக்குறது மறந்து போச்சுன்னு சொன்னால் வீணாக போயிடும். அதன் பார்க்க நீங்கள் ஒரு ஒரு ஞாபக சக்தியில மாதிரி ஒரு சார்ட் மாதிரி போட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்படி கேள்வி கேட்டாலும் இப்படி எழுதக்கூடியதாக இருக்கும். உதாரணத்துக்கு பாருங்கள், இப்போ நாங்கள் இங்கே பார்க்க போகிறோம். தமிழ் நெடுங்கணக்கு மொத்தம் எத்தனை எழுத்து? இருநூற்றி நாற்பத்தி ஏழு எழுத்து. அந்த இருநூற்றி நாற்பத்தி ஏழு எழுத்து எப்படி வருது, எப்படி அந்த இருநூற்றி நாற்பத்தி ஏழு எழுத்து நாங்கள் இருநூறு தமிழ் நெடுங்கணக்கில் மொத்த எழுத்துக்கள் இருநூற்றி நாற்பத்தி ஏழுன்றது நாங்கள் ஏன் அப்படி சொல்கிறோம், அது எப்படி வர்றதுன்றதை நாங்கள் பார்க்க போகிறோம். இதில் பாருங்க, தமிழ் நெடுங்கணக்கை வந்து முதல் வந்து ரெண்டாக பிரிச்சிங்க. அதாவது முதல் எழுத்து சார்பெழுத்து. எங்களுக்கு முதல் எழுத்து என்ன தெரியும், சார்பெழுத்து என்ன தெரியும், அது எத்தனை எழுத்தும் தெரியாது இது வரைக்கும். அப்போ நாங்களுக்கு தெரிஞ்ச எழுத்து என்ன? உயிரெழுத்து, மெய் எழுத்து. இப்போ நாங்கள் பார்ப்போம். இந்த தமிழ் நெடுங்கணக்கு முதலெழுத்து சார்பெழுத்து ரெண்டா பிரிக்கிறோம். அதை பிரிச்சுட்டு இந்த முதல் எழுத்தை இன்னும் ரெண்டா பிரிக்கிறோம், உயிரெழுத்து மெய்யெழுத்து. உயிரெழுத்தாண்டா உங்களுக்கு தெரியும், ஆனா ஆவண இன இயனாவன அகிலம் தவிர்ந்த, அதாவது ஆயுத எழுத்து தவிர்ந்த மிச்சமுள்ள பன்னிரெண்டு எழுத்துக்கள். அப்போ நாங்கள் வந்து உயிரெழுத்துக்கள் மொத்தம் பன்னிரெண்டு. அது உங்களுக்கு எந்த வித பிரச்சனையும் இல்லை, உங்களுக்கு தெரியும். பன்னெண்டு எழுத்துக்கள் உயிரெழுத்துக்கள். மெய்யெழுத்துக்கள் எத்தனை இருக்கு? வல்லின எழுத்துக்கள், மெல்லின எழுத்துக்கள், இடையின எழுத்துக்கள், மொத்தம் பதினெட்டு எழுத்துக்கள். அதாவது குத்துவார எழுத்துக்கள், அதுதான் மெய்யெழுத்துன்னு சொல்றது. அப்ப உயிரெழுத்து பன்னிரெண்டு, மெய்யெழுத்து பதினெட்டு. அதுல எந்தவித சந்தேகம் உங்களுக்கு தேவையில்லை. ஏன்னா அது வந்து உங்களுக்கு தெரிஞ்ச எழுத்து. உயிரெழுத்து ஆனாவனா தெரியும், இக்கண்ணா இச்சனா உம்மனா இத்தனா மெய்யெழுத்துக்கள் வந்து உங்களுக்கு தெரியும். நீங்க ஏற்கனவே சின்ன வகுப்புல படிச்ச நீங்கள். ஆகவே தான் நாங்கள் அந்த படிச்சதை வச்சுக்கொண்டு செய்கிறோம். அப்போ உயிரெழுத்து பன்னிரெண்டு, மெய்யெழுத்து பதினெட்டு. இந்த உயிரெழுத்து வந்து சத்தத்தின் அடிப்படையில இரண்டாக பிரிக்கிறோம். எப்படி பிரிக்கிறோம்? சத்தத்தின் அடிப்படையில் ரெண்டாக பிரிக்கிறோம். என்ன எழுத்து? குறில் எழுத்து, நெடில் எழுத்து. குறில் எழுத்துன்றா குறுகிய ஓசையுடைய எழுத்துக்கள், நெடில் எழுத்துக்கள்னா நெடிய ஓசையுடைய எழுத்துக்கள். குறுகிய ஓசையுடைய உயிர் அது பார்க்க போறோம். இந்த குறில் எழுத்துக்கள் வந்து நாங்கள் உயிரெழுத்துக்கெல்லாம் பிரிக்கிறோம். உயிரெழுத்து பன்னெண்டை தான் பிரிக்கிறோம். இந்த பன்னெண்டுக்குள்ள என்னென்ன குறுகிய ஓசையுடைய எழுத்துக்கள் இருக்கு? ஆனா, ஈனா, ஊனா, ஏனா, ஓனா. என்னென்ன நெடிய எழுத்துக்கள் இருக்கு? ஆவண்ணா, ஈயண்ணா, ஊவண்ணா, ஏஎண்ணா, ஐயண்ணா, ஓவண்ணா, அவ்வண்ணா. இப்போ நாங்கள் பார்க்க போகிறோம் ஏன் இதை குரில் எழுத்துண்டும் ஏன் இதை நெடில் எழுத்துன்னு சொல்கிறோம். ஆனா, ஆனா அதாவது நாங்கள் அதை உச்சரிக்க எடுக்கிற நேரம் வந்து குறைவு. ஆவண்ணா உச்சரிக்கிற நேரம் வந்து பெரிது, நடிது. அது நடிதென்ற வழியத்தான் நடிதென்றும் சொல்லி நடில் எழுத்துன்னு சொல்லி, குறுகிய அதாவது டக்குன்னு சொல்றபடியா குரில், குறுகிய குரில், குரில் எழுத்துன்னு சொல்றோம். அப்படி பார்க்க உயிரெழுத்து மொத்தம் பன்னெண்டு, அதுல வந்து குறில் எழுத்துக்கள் ஐந்து, நெடிலெழுத்துக்கள் ஏழு. உங்களுக்கு இதை உச்சரித்து பார்த்தீங்கன்னா சொன்னாலே இந்த குறில் எழுத்து நெடில் எழுத்தை கண்டுபிடிக்கலாம். கண்டுபிடிச்சிட்டு ஐந்து ஏழு ரெண்டு போடுவோம். அப்ப ஐந்தும் ஏழும் பன்னிரெண்டு, மொத்த உயிரெழுத்துக்கள் எங்களுக்கு சரியா இருக்கு. இப்ப மெய் எழுத்தா பார்ப்போம். மெய் எழுத்துல வல்லின எழுத்து, வல்லின எழுத்து எத்தனை இருக்கு? ஆறு.
மெல்லின எழுத்து எத்தனை இருக்கு? ஆறு. இடையின எழுத்து எத்தனை இருக்கு? ஆறு. அப்ப மூன்று ஆறு, மூன்று தர ஆறு பதினெட்டு, ஆறு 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 பதினெட்டு. அப்ப மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு எழுத்துக்கள் சரி, ஆறு ஆறா பிரிச்சிருக்கிறோம். அப்ப எங்களுக்கு சரி, அது என்னென்ன எழுத்துன்றது நாங்கள் சின்ன வகுப்புல ஏற்கனவே படிச்சிட்டோம். வெள்ளின எழுத்து இக்கண்ணா இச்சண்ணா இட்டண்ணா இத்தண்ணா இப்பண்ணா இற்றண்ணா. மெல்லின மெல்லின எழுத்து இங்கண்ணா இஞ்சண்ணா இன்னண்ணா இந்தண்ணா இம்மண்ணா இன்னண்ணா. இடையின எழுத்து ஈயண்ணா இர்ரண்ணா இல்லண்ணா இவ்வண்ணா இல்லண்ணா இல்லண்ணா. இந்த மூன்று எழுத்தும் வந்து உங்களுக்கு தெரியும். இது எள், இது எள், இவ்வளவு சேர்ந்தது மெய்யெழுத்து. மொத்தம் பதினெட்டு எழுத்து. இந்த உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் சேர்ந்ததுதான், அதாவது கூட்டினால் வாரது முப்பது. இந்த முப்பது எழுத்து தான் இந்த முதல் எழுத்துன்னு சொல்றது. நீங்க ஏற்கனவே படிச்சிருப்பீங்க முதல் எழுத்துக்கள் முப்பதுன்னு சொல்லி. அந்த முப்பது எப்படி வர்றதுன்னு தெரியாத பாடமாக்கியிருப்பீங்க. முதல் எழுத்துக்கள் முப்பது, முதல் எழுத்துக்கள் முப்பதுன்னு சொல்லி. அந்த முதல் எழுத்துக்கள் முப்பது எப்படி வருது? உயிரெழுத்துக்கள் பன்னெண்டும் மெய்யெழுத்துக்கள் பதினெட்டும். இப்போ உயிரெழுத்துக்கள் மெய்யெழுத்துக்கள் உங்களுக்கு அது மட்டும் தெரிஞ்சாலே இவ்வளவும் செய்யலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. அப்போ உயிரெழுத்துக்கள் பன்னெண்டும் மெய்யெழுத்துக்கள் பதினெட்டும் கூட்டி வாரது முதல் எழுத்து. இப்ப பார்க்கப்படும் உயிர் மெய் எழுத்து எப்படி வருதுன்னு. உயிர் மெய் எழுத்து எப்படி வருதுன்னு சொன்னா, இந்த உயிரெழுத்தையும் மெய்யெழுத்தையும் பெருக்கி வாரது. உயிரெழுத்தையும் மெய்யெழுத்தையும் பெருக்கி, அதாவது பன்னெண்டு தர பதினெட்டு உயிர் மெய் எழுத்து. பன்னெண்டு தர பதினெட்டு எத்தனை? இருநூற்றி பதினாறு. அப்ப உயிரெழுத்தையும் மெய்யெழுத்தையும் கூட்டி வாரது முதலெழுத்து, உயிரெழுத்தையும் மெய்யெழுத்தையும் பெருக்கி வாரது உயிர் மெய்யெழுத்து. ஆயுத எழுத்து ஒன்று. அப்ப சார்பெழுத்து வந்து இருநூற்றி பதினேழு. அது விளங்குதா உங்களுக்கு? மெய்யெழுத்து எப்படி வருது? உயிரெழுத்தையும் மெய்யெழுத்தையும் பெருக்கி வாரது. ஆயுத எழுத்து ஒன்று. அப்ப உயிர் மெய்யெழுத்தையும் ஆயுத எழுத்தையும் கூட்டினால் இருநூற்றி பதினேழு சார்பெழுத்து. இப்ப இந்த முதலெழுத்து முப்பதையும் சார்பெழுத்து இருநூற்றி பதினேழையும் கூட்ட வாரதுதான் தமிழ் நெடுங்கணக்கு இருநூற்றி நாற்பத்தி ஏழு. நான் தமிழ் நெடுங்கணக்கு தமிழ்ல மொத்த தமிழ் எழுத்துக்களின் எண்ணிக்கை இருநூற்றி நாற்பத்தி ஏழு நாங்கள் படிச்சிருக்கிறோம், பாடமாக்கியிருக்கிறோம். ஆனால் அது எப்படி வருது என்றது வந்து எங்களுக்கு தெரியாது. அந்த இந்த விளக்கம் தான் இதில் இருக்கு. இப்போ உங்களுக்கு பரீட்சையில் கேட்பினம் உயிரெழுத்து கேட்டால் பன்னெண்டு சொல்லலாம், மெய் எழுத்து கேட்டால் பதினெட்டு சொல்லலாம். இப்போ குரல் எழுத்துக்கள் என்னென்னு கேட்டால் ஆனா இன ஓனா ஏனா ஓனான்னு சொல்லலாம். இப்போ நடுஎழுத்துக்களும் சொல்லலாம். வல்லின எழுத்துக்களும் தனித்தனியாக கேட்டால் உங்களுக்கு சொல்லலாம். ஏன்னா இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச எழுத்துக்கள். சில வேளை முதலாம் பகுதியில் நான் புல்லடி போடுறதுக்கெல்லாம் மா கீறதுக்கு வந்தால் எப்படி வரும்னு சொன்னால், மெய்க்குறில் எழுத்துக்கள் எத்தனை?
நீங்க சொல்லுங்க, மெய் சொன்னா குறில் எழுத்து சொன்னா, ஆனால் மெய்க்குறில் எழுத்துக்கள் சொல்லலையே, மெய்க்குறில் எழுத்துக்கள் எப்படி கணிக்கிறதுன்னு சொல்லி எல்லாம் கணித ரீதியாக கணிச்சா இலகுவா இருக்கும். என்ன கேட்கினோம்? மெய் குறில் எழுத்துக்கள், மெய் எழுத்துக்கள், குறில் எழுத்துக்கள். அது கேள் அது கேட்ட கேள்வியிலேயே நீங்க பிரிச்செடுங்க. மெய் குறில், முதல் மெய் எழுத்துக்கள் எத்தனை? மெய் எழுத்துக்கள் பதினெட்டு. குறில் எழுத்துக்கள் எத்தனை? அஞ்சு. அப்ப மெய்யும் குறிலும் சேர்ந்தா பதினெட்டு தர அஞ்சு தொண்ணூறு. அதே மாதிரி மெய் நெடில் எழுத்துக்கள், மெய் எழுத்துக்கள் எத்தனை? பதினெட்டு. நெடில் எழுத்துக்கள் எத்தனை? ஏழு. அப்ப பதினெட்டு தர ஏழு. சில வேளை வல்லின குறில் எழுத்துக்கள், வல்லின நெடில் எழுத்துக்கள், மெல்லின குறில் எழுத்துக்கள், மெல்லின நெடில் எழுத்துக்கள், இடையின குறில் எழுத்துக்கள், இடையின நெடில் எழுத்துக்கள் என்று சொல்லி ஃபர்ஸ்ட் பார்ட்ல கீறுறதுக்கு வரலாம். எல்லாம் கால்குலேஷன். இதை உங்களுக்கு பாடமாக்க வேண்டிய அவசியமே இல்லை. உங்களுக்கு இது தெரிஞ்சாலே போடும். வல்லின குறில் எழுத்து, வல்லினம் ஆறு, குறில் எழுத்து அஞ்சு, ஆறு அஞ்சு முப்பது. வல்லின நெடிலெழுத்து, வல்லினம் ஆறு, நெடிலெழுத்து ஏழு, ஆறு ஏழு நாற்பத்தி ரெண்டு. உங்களுக்கு இது வந்து இவ்வளவு கேள்விக்கும் நீங்க பாடமாக்க வேண்டிய அவசியமே இல்லை. இந்த சார்ட்டை வச்சுக்கொண்டு அவ்வளவு கேள்விக்கும் முடிவு எழுதலாம். அதுக்கு நீங்க பார்க்க வேண்டியது அவ என்ன கேட்கிற மட்டும் தான் பார்க்கணும். முதல்ல மெய் குறிலண்டா மெய் குறில், மெய் குறில் எழுத்துக்கள் எத்தனைன்னு தான் கேட்பினா, அல்லது வல்லின மெய் எழுத்து, வல்லின குறில் எழுத்துக்கள் எத்தனைன்னு கேட்பினா. வல்லின மெய் குறில் எழுத்துக்கள் எத்தனை, வல்லின மெய்யன்னு சொல்லலாம், வல்லின மெய் குறில் எழுத்துக்கள்னு சொல்லலாம். அப்ப எவை கேட்கிறது என்ன சொல்லினோம்னா நாங்கள் பிரிச்சு பார்க்கணும். முதல் சொல்லினோம் என்ன? வல்லினம், பிற குறில் எழுத்துக்கள். அப்ப வல்லினம் எத்தனை, குறில் எழுத்து எத்தனை, மெய் எழுத்துக்கள், மெய் எழுத்துக்கள் எத்தனை, நெடில் எழுத்துக்கள் எத்தனை, பிரிச்சு போட்டு எத்தனை எத்தனைன்னு போட்டு மால் பண்ணி போட்டு பெருக்கி போட்டு போட்டீங்கன்னு சொன்னா அது வந்து மொத்த எத்தனை அவ என்ன என்ன கேட்கணுமோ அது சண்டை பாட்டில் வந்துட்டு போகுது. இது போல நீங்க பாடமாக்கவே தேவையில்லை. இதை இந்த சார்ட்டை வச்சுக்கொண்டு நீங்க தாராளமா செய்யலாம். என்ன கேள்வி கேட்டாலும் இதுக்கு இல்லை சார்பு எழுத்துக்கள் எத்தனை கேட்டா இந்த இருநூற்றி பதினேழு, முதல் எழுத்துக்கள் எத்தனை முப்பது, உயிர்மெய் எழுத்துக்கள் இருநூற்றி பதினாறு. இதுல நீங்க சார்பு எழுத்துக்களுக்குள்ள ஆயுத எழுத்து வருமா வராதா? இருநூற்றி பதினாறுன்னா ஆயுதத்து எங்க இருக்கு? எந்த இதுக்கு என்ன கேட்டாலும் நீங்க அதுக்கு பதில் சொல்லக்கூடியமா இருக்கும். உங்களுக்கு போட வேண்டியது இந்த முதலெழுத்தும் சார்பெழுத்தும் போட்டீங்கன்னு போட்டு இந்த முதலெழுத்தை உயிரெழுத்து மெய்யெழுத்துன்னு போட்டீங்கன்னா மட்டும் காணும். மற்றது எல்லாம் உங்களுக்கு கீழே உள்ள எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சது. அதை நீங்க பிரிச்சு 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 போட்டு போட்டு மொத்த எண்ணிக்கை எடுத்து போட்டு தூக்கி போட்டீங்கன்னு சொன்னா இருநூற்றி நாற்பத்தி ஆறு எழுத்தம் சொல்லிட்டா வரும். அப்படியே இது இப்படித்தான், இது தமிழ் கணக்கு இருநூற்றி நாற்பத்தி ஆறு தான் சொல்லி இருநூற்றி நாற்பத்தி ஏழு தான் சொல்லி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இருநூற்றி நாற்பத்தேழு எப்படி வருதுன்னு கேட்டால் அது அப்படித்தான் சொல்ல தேவையில்லை. இந்த இப்படித்தான் வருதுன்னு நீங்க நீங்களே காட்டலாம்.
முதல் எழுத்துக்கள் முப்பது அப்படின்னு சொல்கிறான். எப்படி என்று கேட்டால் தெரியான்னு சொல்ல தெரியல. முதல் எழுத்துக்கு முப்பதா, இந்த இப்படி தான் வருது பார். உயிரெழுத்துக்கள் பன்னெண்டு, மெய் எழுத்துக்கள் பதினெட்டு, ரெண்டையும் கூட்டி பார் முப்பது எழுத்து வருது. அவ்வளோதான். கணித ரீதியாக எல்லா இலக்கணங்களுக்குமே அதுக்கு விடை இருக்கு. எல்லா இலக்கணமும் இது இப்படித்தான் என்று சொல்லக்கூடாது. அது வந்த வழிமுறை எல்லாமே இருக்கு. தொல்காப்பியர் எல்லாத்துக்குமே விதிமுறைகள், வழிமுறைகள், விதிகள் எல்லாமே எழுதியிருக்கலாம். இப்போ நாங்கள் வந்து இது இப்படித்தான் இல்லை, உயிர்மெய் எழுத்து ப இருநூற்றி பதினாறு தான் பாடமாக்கிட்டு எழுது அப்படி சொல்லக்கூடாது. இருநூற்றி பதினாறு எப்படி வருது? உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் பெருக்கி வாரது மொத்தம். அது உங்களுக்கு ஏற்கனவே சின்னாப்புல தெரியும். இக்கண்ணாவும் ஆனாஞ்சேந்தா காணா, இக்கண்ணாவும் ஆவணாஞ்சேந்தா காவனா, அப்படி அந்த பெரிய சாட்டு உண்டு. அந்த அவ்வளோ சாட்டும் சாட்டும் தான் இருநூற்றி பதினாறு எழுத்து. அதை நாங்கள் சுருக்கமாக உயிரெழுத்தும் உயிரெழுத்தை மெய்யெழுத்தும் பெருக்கி வாரது உயிர்மெய் எழுத்துன்னு சொல்கிறோம். எல்லாம் கணித ரீதியாக. இப்போ உங்களுக்கு இப்படி இதை மட்டும் ஞாபகம் வச்சிங்கன்னு சொன்னால் இந்த தமிழ்நாடு கணக்கில் என்ன கேள்வி கேட்டாலும் எதுக்காக கேட்டாலும் வடிவாக சொல்லலாம். வடிவா ஒரு பிரச்சனையும் இல்லை. இது ச இது உங்களுக்கு விளங்கி இருக்குன்னு சொன்னால், இது சம்பந்தமான பயிற்சி வேணும்னு சொன்னால் இந்த இமெயில் அட்ரஸ் அதில் இருக்குது. அதுக்கு நீங்கள் மெசேஜில் போட்டிங்கன்னு சொன்னால், புரிஞ்சு அந்த மாதிரி அதில் எழுதி விட்டீங்கன்னு சொன்னால் நான் உங்களுக்கு தேவையான இந்த பயிற்சி பேப்பர் ஏதாவது உங்களுக்கு அனுப்பி வைக்கலாம் செய்து வாங்குறதுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மேலும் பிடிச்சிருந்தா வேறு யாருக்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.